வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் 2024 மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய் இருந்து மூன்றாம் இடத்துக்கு இடம்பெறுகிறார். விருச்சிக ராசியோட அதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் மூன்றாம் இடத்துல போய் உச்சம் பெறுகிறார். ஸோ இது எந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுன்னா, ஒரு முயற்சியில ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியே மூன்றாம் இடத்துல உச்சம் பெறுறது பார்த்தீங்கன்னா ஒரு தைரியத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. இதுல எந்த மாறுதலும் இல்லை. அதே சமயத்துல இந்த புதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல போய் மறையிறது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உடனே நடத்தி காட்ட முடியாமல் கொஞ்சம் இழுபறியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா சில செயல் விஷயங்கள் நீங்க ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் சில விஷயம் போகும். உடனே எடுத்தமா கவுத்தமான சில விஷயங்கள் செய்ய முடியாது. பொறுமையாகவும் தீர்க்கமாக யோசிச்சு தான் செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்த மாதங்களில் வரக்கூடிய ரிசல்ட்டுக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஃபவுண்டேஷன் வேலைகளாக தான் நீங்கள் பிப்ரவரி மாதம் செய்யுமே ஒழிய பிப்ரவரி மாதம் எல்லாம் செய்து முடித்து விடலாம் என்று நினைக்க முடியாது. ஏன்னா அந்த மூன்றாம் இடத்துல இடம்பெயர்றது ஒரு விதமான முயற்சியை தான் கொடுக்குதே ஒழிய, உத்வேகத்தான் குடிக்குதே ஒழிய ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ஸோ அதனால விருச்சிக ராசிக்காரங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்துல மறைந்து 12ஆம் இடத்தை பார்த்து விரயங்களும் கடன் வாங்குதலும் புதுசாக அடுத்தவுடைய ஒரு முயற்சிக்காக தொழில் முயற்சியாக இருந்தாலும் சரி, மற்ற ஒரு சுப செலவுகள் முயற்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு செலவுகளையும் ஒரு சுப இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒரு கடன் வாங்குவதையும் அது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் மூன்றாம் இடத்துக்கு மாறுறது பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே எல்லா விஷயமும் கொஞ்சம் ஸ்லோவாக போகக்கூடிய அமைப்பும், இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் உடனே ரிசல்ட் வராத மாதிரியும் கொஞ்சம் தோய்வா போய்க்கூட ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதே சமயத்துல உத்வேகத்தையும் மன உறுதியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலாம் இடத்துல சனி இருக்கிறது அர்த்தாஷ்ட சனியா பார்க்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழில சில விஷயங்கள் மாற்றி செய்யணும், சில விஷயங்கள் ரிஃபைன் பண்ணணும், ரிஃபார்ம் பண்ணணுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா சனி 10ஆம் பார்வையா பார்த்துட்டு இருக்காரு.
ஸோ அந்த அமைப்புக்கும் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈடுபாடும் கொஞ்சம் டைம் எடுக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கும் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மறையிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து செயல்படணும். ஆக்சுவலாக குடும்பத்தில் சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் வந்து கணவராக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய ரெசிப்ரோகேஷனோ பெரிய ஒரு அங்கீகாரமும் கிடைக்காம ஒரு மாதிரியான இருக்கக்கூடிய டைம் தான் இருக்குது. ஸோ நீ கொஞ்சம் பொறுமையாகவும் இந்த மாதம் வந்து தீர்க்க ஓஸ்து கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திராஷ்டம நாட்களாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 19, பிப்ரவரி 20 பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்களாக வருகிறது விருச்சிக ராசிக்காரருக்கு. அந்த நாட்களை கொஞ்சம் முக்கியமான விஷயங்களும் முக்கியமான வேலைகளும் முக்கியமான டெசிஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது, தவிர்க்கிறது நல்லதுங்க.
அந்த விதி எழுதுறது இது ஒரு மண்டை ஓடு, குழந்தை தளிச்ச மண்டை ஓடு.
ம், ம்.
இந்த மண்டை ஓடுல எழுதியிருக்குது. இந்த தெரியுதா விதி?
இது வந்து எழுத்து கிடையாது. இது நரம்போட, மனித நரம்போட அச்சு அப்படின்றாங்களே.
நரம்புனாக்கா செதையில தான் இருக்கணும், எலும்புல எப்படிமா இருக்கும்?
ம், ம்.
எலும்புக்கு நரம்போடைய சம்மந்தம் இருக்குதா? இல்லை. இந்த எலும்புக்கு மேலே இருக்கிற செதை மேலே தான் நரம்பு ஓடுறது எல்லாமே. எலும்புல ஊசி போடுறாங்களா? இல்லை, நரம்புல தானே ஊசி போடுறாங்க. நரம்பு செதைக்கும் நரம்புக்கும் தான் சம்மதம், எலும்புக்கு கிடையாது.
இந்த எழுத்தெல்லாம் நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? இதை எப்படி கத்துக்கிட்டீங்க?
இதெல்லாம் வந்து நாங்கள் ஆதி பொழுதுல எங்களுக்குன்னு குருநாதர் இருக்கிறாங்க.
ம், ம்.
அவங்கக்கிட்ட போயிட்டு நாங்கள் 48 நாள் பூஜையில் இருந்து நாங்கள் எல்லா வேலையும் செய்து கற்றுக்குன்னு, கேரளாவில் எனக்கு ஒரு குரு இருக்கிறாங்க, கொல்லிமலையில் ஒரு குரு இருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு சில இடத்துங்களெல்லாம் எனக்கு குருங்க இருக்கிறாங்கம்மா. அங்கே போனாக்கா நான் 48 நாள் 48 நாள் நான் விரதம் இருந்து தான் எல்லா வேலையுமே கற்றுன்னு வரேன்.
ம், ம். இதுல என்ன எழுதிருக்குன்னு கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
இதில் என்ன எழுதியிருக்குது, பிரம்மனுடைய எழுத்து வந்து இதில் எழுதின எழுத்து 11 வயசு வரைக்கும் தான் நீ இருப்ப,
ம், ம்.
அதுக்குள்ள உன்னுடைய ஆயுள் முடியும்.
அப்போ அது வந்து அகால மரணம் அடைஞ்ச ஒரு குழந்தையோட மண்டை ஓடு.
இல்லை, விதி முடிஞ்சு இறந்துச்சு அந்த பாப்பா.
Okay, okay.
அந்த தம்பி வந்து விதி முடிஞ்சு இறந்தது.
ம். ம், ம்.
அவங்க வீட்டில் வந்து குழந்தையே பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆதி பொழுதுல செய்த ஒரு மாந்திரிகத்தால் குழந்தையே இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
இந்த முதல் குழந்தை பிறந்துச்சுனாக்கா அடுத்தடுத்து உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு அம்மாவும் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க.
ம், ம்.
இந்த குழந்தை பிறந்த உடனே 3 பாப்பா பின்னாடியே, 5 வயசுக்கு அப்புறம் தான் 3 பாப்பா பின்னாடியே.
ம், ம்.
அந்த 3 புள்ளி எதுக்கு பெற்றாங்கன்னா, இது போக போகிறதுன்றது அவங்களுக்கு தெரியாது, ஆனால் பாப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு.
தெரியாது. ம். ஓகே.
எனக்கு தம்பி வேணும், தங்கச்சி வேணும், தம்பி வேணும், தங்கச்சி வேணும்னு இந்த புள்ள ஆசைப்பட்டதுனால இவங்க பெற்றுக்கினாங்க புள்ளைங்களை.
ஓகே.
ஆனால் கரெக்டாக அந்த 11 வயசு, அந்த ஒரு வருஷம், அந்த 11வது வருஷம் பிறந்த நாள் கொண்டாடிட்டு 5 நாள் ஆகுது, அந்த தம்பி இறந்துட்டான்.
ம்.
தானாகவே தூக்கத்திலேயே இறந்துருக்கிறாரு.
ஓகே. ம், ம்.
எடுத்துன்னு வந்து எரிக்கும் போது தான் அன்னைக்கு மயான பூஜை.
ம்.
நரகாசுரனை அம்மா வதம் பண்ண நாள். அந்த மயானம் பூஜை நடக்கும்போது அங்கே நான் மயானத்தில் உட்காந்து வேலை செய்யும்போது இந்த மாதிரி இருக்குதும்மா அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம்.
அப்போவே நான் அதை வாங்கினு வந்தேன்.
ஓகே.
இப்போ இதுக்காவது 24 வயசு ஆகுது இப்போ.
ம். ம். இப்போ ஏவல்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
ஏவல்னா என்ன? குட்டிச்சாத்தானா இதுன்னு ஒரு டெஃபினிஷன் குடுத்தீங்க. அதே மாரி ஏவல்னா என்ன?
ஏவல்னாக்கா அது ஒரு ஒரு ஆத்மாமா அது.
ம்.
இப்போ இந்த மாதிரி இந்த இப்போ பொம்பளைங்களை எடுத்துக்கய்ய, இப்போ இவங்க புருஷனுக்காக, லவ் பண்ண பையனுக்காக இந்த மாதிரிலாம் இறந்து போகிறாங்க. இந்த இறந்து போனவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட விதி முடியாத இந்த வேலையை செய்கிறாங்க. இது வந்து ஒரு பொண்ணை பிடிக்கிறது, இன்னொருத்தவங்க இவங்கள பூஜை வேலைக்கு போயிட்டு இவங்கள அடிச்சு திருத்துறது, இவங்க போய் இன்னொருத்தர் மேலே பிடிக்கிறது.
ம்.
ஒரு மரத்துலேயும் அந்த ஏவலுன்றது 4 பேர் மேலே போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கு அந்த பட்டம். ஒருத்தரை விட்டு தாவி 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 உக்கார நீ ஏவல் தான். நீ ஒரு ஆத்மாவாக இருந்தாக்கா சொன்ன சொல்லுத்தான். நான் இந்த முடியை விட்டு போறேன்னு கற்பூரத்தில் சத்தியம் பண்ணிச்சுன்னா அதோட ஜென்மத்துக்கும் அந்த பக்கமே திரும்பாது.
ம். ம்.
ஏவலா இருந்தாக்கா 4 முடி தாவும்.
ம், ம்.
அது 4 முடி தாவுவோத்தான் அதுக்கு ஏவல்னு பேர் வந்துச்சு,
ஏவி விடுறதுனால தான் அது ஏவலு.
ஏவல்.
ஓகே.
அதுக்குமே வந்து வெறும் நிழல் மட்டும்தான், வெள்ளையாக தான் இருக்கும், வெறும் நிழல் மட்டும்தான், சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப தூரம்லாம் கிடையாது.
ம், ம். ஓகே. அப்ப குட்டிச்சாத்தான்றது எந்த அளவுல இருக்கும்?
அது கருப்பாக இருக்கும்பா, அதோடையும் சின்னதாக இருக்கும், கருப்பாக இருக்கும், அதை பார்க்க முடியாது, இதை பார்க்கலாம்.
இவ்ளோ. ம், ம். ஓகே. இப்போ பேய்னா வந்து இப்படிதான் இருக்கும். ஆத்மானா இப்படிதான் இருக்கும்னு சினிமாலலாம் ஒரு டெஃபினிஷன் காட்டி ஒரு உருவத்த காட்டுறாங்க.
ஆமாம். ம்.
உண்மையிலே பேய் வந்து அந்த உருவத்துல தான் இருக்குமா? இல்ல நீங்க பார்த்த அனுபவத்துல பேயோட உருவம் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
நான் பார்த்த என்னுடைய வாழ்க்கை சர்வீஸில் நான் இந்த மாரி அம்மா அதில் உக்காந்து எல்லா வேலையும் பண்ணதில் நுங்கம்பாக்கம் சுடுகாட்டில் உக்காந்து பூஜை பண்ணுறேன்.
ம். ம், ம்.
பூஜை பண்ணின்னு இருக்கும் போது அம்மா அம்மான்னு ஒரு 4 குரல் கேட்டுச்சு. யாராக இருந்தாலும் திரும்பி பார்க்காதீங்கம்மா, நீங்கள் பின்னாடியே சாயாதீங்க, முன்னாடியே சாயாதீங்க, நீங்கள் அமைதியாக உக்காருங்க அப்படின்றத என்னுடைய பார்ட்டி என்கிட்ட வந்து பூஜைக்கு வந்தவங்கள நான் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.